தொடர்ந்து நாம் சிலுவையில் ஏசப்பா சொன்ன ஏழு வார்த்தையை தியானித்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாளிலும் கூட சிலுவையில் ஏசப்பா சொன்ன அஞ்சாவது வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம்.
யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
வேத வாக்கியம் நிறைவேறத்தக்க அவர் என்ன பண்ணாரு? தாகமாக இருக்கிறேன். ஆமேன். தாகமாக இருக்கிறேன்னு அவர் சொன்னார். கல்வாரி சிலுவையிலே அவர் தொங்கும்போது முழு மனுக்குலத்தினுடைய பாவத்தையும் அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை எல்லாம் சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறார். முழு மனுக்குலத்தினுடைய பாவம், சாபம், வியாதி, மரணம் எல்லாவற்றையும் தம்முடைய சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். ஆதாம் செய்த பாவத்தை நிமித்தம் வந்த அந்த மரணத்தை, அந்த முற்களை அவர் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். தலையில உச்சந்தலைமை உள்ளங்கால் வரை அவரை அடித்து நொறுக்கினார்கள். முதுகுல முப்பத்தொம்போது அடி சாட்டையால் அடித்தாங்க. அந்த சாட்டையில் இருக்கிற சாதாரண ஒரு சாட்டை கிடையாது. அந்த சாட்டையில் வந்து நிறையா இரும்பு துண்டுலாம் கட்டி வச்சுருப்பாங்களாம் அந்த சாட்டையில் ஓரத்தில். அதை வச்சு அடிக்கும்போது அந்த சதையை அப்படியே பிச்சு இழுத்துட்டு வந்துடும். அப்படியாக ஆண்டவருடைய சரீரத்தில் அடித்து கிழித்து எடுத்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அவருடைய சரீரம் முது பகுதி எப்படி இருந்ததான்னா ஒரு உழப்பட்ட நிலம் போல் இருந்ததென்று வேதம் சொல்லி. அவ்வளவாய் அவர் பாடுபட்டார். அவ்வளவாய் அவர் பாடுபட்டார். வேதம் சொல்லுகிறது, அவர் நாம் பார்க்கும்போது நாம் பார்க்கத்தக்க ரூபம் இல்லாதிருந்தார். வேதம் அவரை குறித்து சொல்கிறது, அவர் ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவர், அவர் அழகில் சிறந்தவர், உம்மில் பழுதொன்றும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தேவன் சாரோனின் ரோஜா, வச்சர கல்லுக்கும் பதுமராகத்துக்கு ஒப்பான தேவன். ஆனா அன்னைக்கு சிலுவையில் அவர் தொங்கும்போது அவரை நாம் பார்க்கும்போது பார்க்கத்தக்க ரூபம் இல்லாதிருந்தார். அவரை பார்க்கவே முடியாது, அவ்வளோ அலங்கோலமான ஒரு நிலை. சரீரத்துல உச்சந்தர உள்ளங்கால் வரை அவரை நொறுக்கினார்கள். கைகளில் கால்களில் ஆணியை வைத்து அடித்தார்கள். ரத்தம் கால்களில் கைகளில் ரத்தம், தலையில ரோம போர் சேவகர்கள் முள் முடிய முள்ளினால் கிரீடத்தை எடுத்து அவர் தலையில வைத்து அறுநூறு பேர் சேர்ந்து அடிச்சாங்க. கண்கள் எல்லாம் ரத்தம், தலையெல்லாம் ரத்தம்.
வேதம் சொல்லுகிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை விடுதலை ஆக்கினார். எல்லா சாபத்தையும் முதலாவது ஆதாம் பாவம் செய்யும்போது தான் இந்த பூமியில முள் வந்து, அதுக்கு முன்னாடி ஆண்டவர் படைக்கும் போது இந்த பூமியில முற்கள் கிடையாது. நான் என்னைக்கு ஆதாம் பாவம் செஞ்சான் அப்போதான் அந்த மூ பூமியை பார்த்து ஆண்டவர் சொன்னார், சபித்தார், உன் நிமித்தம் இந்த பூமி முற்களையும் குறுக்கையும் உண்டாக்கும் உண்டு பண்ணுன்னு சொன்னார். அது சாபத்தின் அடையாளம். அந்த சாபத்தை அவர் தலையில ஏற்றுக்கொண்டார். நம்ம மேல எல்லா மக்களுடைய சா தலையில இருந்த அந்த சாபத்தை ஆதாம் மூலமாய் முழு மனுக்குலத்தின் தலையிலும் சாபம் வந்தது. அந்த சாபத்தை அவர் தலையில ஏற்றுக்கொண்டார். அந்த சாபத்தினால் வந்த அந்த முற்கிரீடத்தை அவர் தலையில ஏற்றுக்கொண்டு அவர் தலையில இருந்த அந்த ஆசி ஆசீர்வாதம், அழியாமை, சாகாமை, ஜீவ கிரீடம், வாடாத கிரீடம், அந்த கிரீடத்தை நம்ம தலையில வச்சிட்டார். இன்னைக்கு எல்லா பாவத்தையும் சாபத்தையும் வியாதியும் எல்லா வேதனைகளையும் அவர் சிலுவையிலே சுமந்தார். அடித்து நொறுக்கிறார்கள். சரீரத்துல ஒரு சொட்டு தண்ணி கிடையாது, ரத்தம் கிடையாது, எல்லாம் வெளியேறிட்டு. அந்த சூழ்நிலையில தான் ஆண்டவர் சொல்றார், தாகமா இருக்கிற ஒருவர் ஒருத்தர் மரிக்க போறாங்க, ஒருத்தனை ஒருத்தன் கொலை பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், ஆக்சிடென்ட்ல ஒருத்தர் அடிபட்டு கிடக்க, அவர் உடம்புல ரத்தம்லாம் போயிட்டுனா அவங்களுக்கு பயங்கர தாகம் எடுக்குமா அந்த நேரத்தில். அப்படிதான் ஏசப்பாக்கு தாகம் எடுத்து அவர் சரீரத்தில் இல்லை எல்லா பலம் பலனும் வெளியேறிட்டு என்னை அவர் சிலுவையிலே தாகமா இருக்கிறேன் என்று கருதினார். வாசிக்கலாம் ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலு அஞ்சு.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு
நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
நம்முடைய துக்கங்களை எல்லாம் சுமந்தார்.
நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்.
வாசிக்கலாம் தொடர்ந்து. நம்முடைய நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார்.
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
ஆமேன்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
அவருடைய தழும்புகளால் குணமாகிறார். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார். நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம், நாம் செய்த பாவத்தின் நிமித்தம், முழு மனுக்குலமும் செய்த பாவத்தின் நிமித்தம் அவர் காயப்பட்டார். நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அவரை நொறுக்கினார்கள். பிதாவாகிய தேவன் அவரை நொறுக்க சித்தமானார் என்று வேதம் சொல். எல்லா மக்களையும் காப்பாற்றுவதற்காக அவர் தன்னை தன் சரீரத்தை முழுவதும் நொறுக்க ஒப்பு கொடுத்தார். நொறுக்கினார்கள். அன்னைக்கு சிலுவையில நொறுக்கினார்கள். நொறுக்கப்பட்ட சரீரமாய் என் அப்பா தொங்கினார். சரீரத்தில் ஒரு பலன் கிடையாது.
எல்லா நம்ம சரீரத்தில் இருக்க நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை நோய்களை சுமந்த எல்லா நோய்களும் அன்னைக்கு ஏசப்பா சரீரத்தில் போயிட்டு, இன்னைக்கு பூமியில இருக்கிற கொடிய நோய்கள், கேன்சர், எய்ட்ஸ், எல்லா வியாதியும் அன்னைக்கு ஏசப்பா சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். அவர் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். நம்ம செஞ்ச எல்லா பாவத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். வேதம் சொல்லுகிறது, பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமாக்கப்பட்டார். அன்னைக்கு பாவமாக்கப்பட்டார். எல்லா பாவத்தையும் ஏற்றுக்கொண்டு, எல்லா வியாதியும் ஏற்றுக்கொண்டு, நம் செய்த பாவத்தின் நிமித்தம் வந்த அந்த மரணத்தை அவர் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டு அவர் கல்வாரி சிலுவையிலே கதறினார். என் தாகமாய் இருக்கிறேன் என்று கூப்பிட்டார். தாகத்தினால் அவருடைய நாவு வறண்டது. ஆமேன். நாக்கெல்லாம் வறண்டு போயிட்டு அவரால் அவர் சரீரத்தில் ஒரு சொட்டு தண்ணீர், அந்த பாடுகள் மத்தியிலும் அவர் தண்ணீர் கூட குடிக்கல. ஏன்னா அவர் பாடல ஒரு சொட்டு கூட குறைஞ்சிடக்கூடாது, முழு பாடையும் அவர் ஏற்றுக்கொள்ளணும் என்பதற்காக அவர் தண்ணீர் கூட குடிக்கல. சிலுவையில தாகமா இருக்குன்னு கத்துறார். தாகமா இருக்கிற, தாகமா இருக்கிற என்று கட்டினார். ஏன்னா அவர் சரீரத்தில் ஒரு பலன் இல்லை. எல்லா மக்களும் பலத்தோடு வாழணும், வியாதி இல்லாம மரணம் இல்லாமல் ஆரோக்கியமாய் வாழ வேண்டும் என்பதற்காக, ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்பதற்காக என் அருள்நாதர் இயேசு அவருடைய சரீரத்தை எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்துட்டார். இன்னைக்கு அவரை விசுவாசிக்கிற நமக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது. இன்னைக்கு சிலுவையை நோக்கி பார்க்கும்போது நம்ம இலவசமா விடுதலையை கொடுக்க போறோம். அவர் இலவசமா பாடுபட்டு கொடுத்துட்டார். இன்னைக்கு ஏசப்பா சிலுவையில என் வியாதியெல்லாம் சுமந்துட்டார், என் சாபத்தெல்லாம் சுமந்துட்டார். இனி நான் சாபத்தில் இருக்க தேவையில்லை, இனி எனக்கு வியாதி இல்லை என்று நாம் விசுவாசித்து நாம் அறிக்கை பண்ணும்போது இலவசமா சுகத்தை பெற்றுக்கொள்ள போறோம். இனி அதற்கு நாம ஒரு கிரையம் செலுத்த தேவையில்லை. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என் அப்பா அவர் கிரயத்தை செலுத்திட்டார், ரத்தத்தை சிந்திட்டார், எல்லா மக்களுக்காக செலுத்திட்டார். இன்னைக்கு ஏசப்பா நோக்கி பாருங்க, நம்முடைய பலவீனங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு தாகத்தினால் கதறினார். தாகத்தினால் அவர் கதறினார். வாசிக்கலாம் யோவான் நாலு பத்து. யோவான் நாலு பத்து.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்திலே கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்திலே கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார்.
அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கிறார்.
ஜீவ தண்ணீரை.
ஆமென். அவர் ஜீவ தண்ணீரை கொடுக்கிற தேவன். அவர் நமக்கு ஜீவ தண்ணீரை, நித்திய ஜீவனை, அழிவில்லாத வாழ்க்கையை கொடுக்க இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். ஆனால் அவரோ சிலுவையிலே தாகமாயிருக்கிறது என்று கதறினார்.
நீ நீ காண்கின்ற இவர் யாருன்னு நீ அறிஞ்சிருந்தீன்னா அவர்கிட்ட நீ கேட்டிருப்ப தாகத்துக்கு தான். ஆமேன். ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் கடவுள், வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன். அவர் போய் ஒரு சமாரிய ஸ்திரீயை பார்த்து கேட்கிறார், எனக்கு தாகத்துக்கு தான் கேட்கிறார். எதற்காக? நமக்காக, நம்முடைய ஆத்தும தாகத்தை தீர்ப்பதற்காக. நம்முடைய ஆத்தும இருக்கிற எல்லா தாகம், நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ தாகம் உண்டு, தாகம் உண்டு. அந்த தாகத்தெல்லாம் தீர்ப்பதற்கு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் அநேக தாகங்கள். வேதம் சொல்லுகிறது, மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா தாகமா இருக்கிறது.
இந்த ஆத்துமா உம்மில் தாகமா இருக்கிறது.
ஆமேன். சங்கீதக்காரனுக்கு ஒரு தாகம், கடவுள் மேல ஒரு தாகம். எப்படியாவது நான் அவரை பார்க்கணும், அவரோடு உறவாடணும், என் நேசர் அவர் மடியில நான் சாய்ந்து இருக்கணும்னு சொல்ற ஒரு தாகம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாகம் இந்த பூமியில இருக்கு. சிலருக்கு என் பிள்ளைங்க வாழ்க்கையில திருமணம் ஆகலை, அவங்களுக்கு எப்படியாவது திருமணம் ஆகணும் ஒரு தாகம். சிலருக்கு சொந்த வீடு கட்டணும், எவ்வளவோ தாகம் இருக்கு இன்னைக்கு மக்களுக்குள்ள. இன்னைக்கு உலகம் முழுவதும் எத்தனையோ ஜனங்களுக்கு உண்மையான கடவுளை அறியணுங்கிற ஒரு தாகம் இன்னைக்கு இருக்கு. ஆனா அவங்களுக்கு தெரியல. கடவுளை அறியணுங்கிற தாகம் இருக்கு, அதற்காக என்னெல்லாமோ செய்யறாங்க. பாவ மன்னிப்பை பெறணுங்கிற தாகம் இன்னைக்கு ஜனங்களுக்குள்ள இருக்கு. கடவுளை அறியணுங்கிற தாகம் இருக்கு. ஆனா அந்த ஜனங்களுக்கு தெரியல. அந்த அப்படிப்பட்ட தாகத்தை எல்லாம் அவர் கல்வாரி சிலுவையில் ஏற்றுக்கொண்டு நான் தாகமா இருக்கிறேன் என்று அவர் கதறினார். அவர் கதறினார். வேத சாது சுந்தர் சிங் என்ற பக்தன் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பரிசுத்தவான். அவர் சீக்கிய மதத்தில் வைராக்கியமாக இருந்தார். அந்த நாட்கள் சிறு வயதிலே அவர் கிறிஸ்தவர்கள் என்றால் பிடிக்காது. பைபிளெல்லாம் அவர் தீய வச்சு எரிச்சிருக்கிறார். அவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு நபர். ஒரு நாள் அவருக்கு சமாதானம் இல்லை, அவருக்குள்ள இருதயத்தில் சமாதானம் இல்லை. அவர் அந்த மதத்தில் எவ்வளோ வைராக்கியம் இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு சமாதானம் இல்லை. ஏன்னா அவருக்கு கடவுளை அறியலை, ஏதோ மத வெறியில பண்றார், அவ்வளோதான். ஆனால் உண்மையான கடவுள் யார், இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கின கடவுள் யார் என்ற ஒரு தாகம் அவரை நிரப்பி இருந்தது. அந்த தாகத்தினால் இரவும் பகலும் கதறிக்கொண்டிருக்கார். கடவுள், நீ உண்மையான கடவுள் யாரா இருந்தேன்னா, நீ ஒரு கடவுள் உண்மையா இருந்துச்சுன்னா, கடவுள் என்று ஒருவர் இருந்தால் அவரை நான் பார்க்கணும், அவரை பார்க்கணும், இல்லைன்னா நான் இந்த உலகத்துல வாழ மாட்டேன், சாக போறேன்னு சொல்லி அவர் கதறிக்கொண்டிருந்தார். ஒரு நாள் சொன்னார், நாளை காலையில் அஞ்சு மணிக்கு அவர் வீட்டு பக்கத்தில் ஒரு ட்ரெயின் வரும், தண்டவாளத்தை அதை தாண்டி போகும். அந்த அஞ்சு மணிக்குள்ள கடவுள் எனக்கு காட்சி கொடுக்கணும், தரிசனம் ஆகணும், இல்லைன்னா அந்த ட்ரெயினில் நான் அடிபட்டு இறந்துருவேன்னு சொல்லிட்டு அவர் அறைக்குள்ள மூடி அப்படியே உட்கார்ந்துருக்கார்.
மணி ஆய்க்கொண்டே இருக்கிறது, நேரம் ஓடிட்டே இருக்கிறது. திடீரென்று அந்த அறைக்குள்ள ஒரு பிரகாசமான வெளிச்சம். அவரால் நம்பவே முடியல. அந்த இடத்துல கம்பீர தோற்றத்தோடு ஏசப்பா வந்து சொன்னார், நானே மெய்யான தேவன், நானே வழி, நீர் என் நீ என்னை பின்பற்று என்று சொன்னாராம். அன்னைக்கு ஏசப்பாக்கு தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து கடவுளுக்காக பெரிய காரியத்தை செய்திருக்கிறார் சாது சுந்தர் சிங் என்ற தெய்வ பக்தன். ஆமேன். இன்னைக்கு எத்தனையோ மக்களுடைய தாகம், அந்த தாகத்தெல்லாம் கல்வாரி சிலுவையிலே ஏ அப்பா தீர்த்துட்டார். இன்னைக்கு என்னென்ன காரியத்தோட நீங்க தாகத்தோட கதறிக்கொண்டு இருந்தாலும் இன்னைக்கு நீங்க சிலுவை நோக்கி பாருங்க, சிலுவை நோக்கி பாருங்க. சிலுவையில தான் அவர் நம்முடைய தாகத்தெல்லாம் தீர்த்துட்டார். அவர்தான் தாகம் தீர்க்கும் ஜீவ ஊற்று. ஆமேன். வேதம் சொல்லுகிறது, உம்மிடத்தில் ஜீவ ஊற்று இருக்கு. ஆமேன். உம்முடைய ஜீவனால நாங்க தாகம் தீர்க்கப்படுகிறோம். ஆமேன். அவருடைய நதியினால, அவருடைய ஜீவனால் தான் இன்னைக்கு நாம் தாகம் தீர்க்கப்பட்டிருக்கிறோம். நம்ம ஆத்துமால இருந்து அந்த மரணத்தை அழித்து நமக்குள்ள இன்னைக்கு ஜீவ நதியை ஓட பண்ணிட்டார். வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்படும். இன்னைக்கு நமக்கு உள்ளத்திலிருந்து ஜீவ நதி ஊறிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நமக்குள்ள ஜீவ நதி, வற்றாத ஜீவ நதி, வற்றாத ஜீவ நதி ஊறிக்கிட்டே இருக்கு. ஒரு பாட்டு அழகா சொல்லும், அரபிக்கடல் வற்றலாம், பசிபிக் கடல் வற்றினாலும் அவருடைய பாசக்கடல் வற்றாது. ஆமென். அவருடைய அன்பு நமக்குள்ள ஊறிக்கிட்டே இருக்கு. அவர் நமக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்தது நிமித்தம் அவர் நமக்காக சம்பாதித்து தந்த அவருக்குள்ள இருந்த அந்த ஜீவன், அவருக்கு மரணம் கிடையாது, அவருக்கு நித்திய ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்த அந்த வெளிச்சம், அந்த ஜீவன் இன்னைக்கு நமக்குள்ள இருக்கு. இன்னைக்கு நமக்குள்ள வச்சிட்டார். அன்னைக்கு அதற்காக தான் அவர் சரீரத்துல இருந்த எல்லா தண்ணீரையும் அவர் இழந்துட்டார். சரீரத்துல ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. அவர் தண்ணியை தண்ணியை குடிச்சு குடிச்சு அந்த தாகத்தை தீர்க்க அவர் விரும்பல. ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கல. முந்தன நாள் இரவுல, வியாழக்கிழமை இரவுல அவரை பிடிச்சு கொண்டு போறாங்க. கெத்செமனே தோட்டத்துல அவர் ஜெபிக்கும் போதே அவர் சரீரத்துல வேர்வை தன் ரத்தமா வந்துட்டு அப்பமே ஆரம்பிச்சிட்டு தொடர்ந்து அவரை கூட்டிட்டு போறாங்க. கன்னத்துல அடிக்கிறாங்க, தாடியை பிடிச்சு இழுக்கிறாங்க, முகத்துல காரி துப்புறாங்க, கோலால் அடிக்கிறாங்க. ஆனா ஒரு ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கல. ஏன்னா நம்முடைய ஆத்தும தாகத்தை தீர்க்கணும், நமக்கு ஒரு ஜீவ நதியை கொடுக்கணும், நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கணும்.
நம்முடைய ஆத்தும தாகத்தை தீர்க்கணும். அதற்காக அவர் தாகத்தோடு கதறினார். தாகம் இன்றி நாவரண்டு தங்கமே நீ மங்குதே, ஏகபரன் கண்ணயர்ந்து எத்தனையா ஏங்குறார், ஊறுகாயோ நெஞ்சமே நீ குருசீனில் அந்தோ பார், கரம் கால்கள் ஆணியேறி திருமேனி நையுதே. ஆமென். அவர் நமக்காக தாகத்தை ஏற்றுக்கொண்டு தாகமாக இருக்கிறேன் என்று கதறினார். ஆமேன். என் அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு ஏசப்பா நோக்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில என்னென்ன தாகம் இருக்கோ நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியத்தை தாகத்தோடு நீங்க தேடிக்கொண்டு இருக்கிறீர்களோ, இந்த காரியம் எனக்கு வரணும், ஒருவேளை ப்ரமோஷனுக்காக காத்திருக்கலாம், என்னென்ன காரியம் உங்களுக்கு தேவையோ இன்னைக்கு அவரை நோக்கி பாருங்க. கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்க. ஆரோக்கியத்திற்காக ஜெபிக்கலாம், அவரை நோக்கி பாருங்க. எல்லாமே சிலுவையில தான் இருக்கு. எல்லாமே சிலுவையில அவர் முடிச்சிட்டார். எல்லாம் முடிஞ்சிட்டுன்னு அவர் அறிந்து அவர் தாகமா இருக்குன்னு கதர். அது வரைக்கும் அவர் தனக்குள்ள அடக்கி வச்சிருந்தார். அந்த தாகத்தெல்லாம் அடக்கி வச்சிருந்தார். எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன், இனி நான் என்று சொல்லி அவர் தாகமா இருக்கிறேன் என்று கதறினார். இன்னைக்கு நமக்கு அவர் அவர் விசுவாசிக்கிற பிள்ளைங்களுக்கு அழிவில்லாத வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை, நம்முடைய சரீரம் அது கெட்டு போகாமல் அழுகி போகாமல் அப்படியே மறுரூபமாக வேண்டும், நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதற்காக அவருடைய சரீரத்திலே நம்முடைய பாடுகளை, பாவங்களை, சாபங்களை, மரணத்தை ஏற்றுக்கொண்டார். சிலுவையிலே தாகமாய் இருக்கிறேன் என்று கதறினார். இன்னைக்கு நமக்கு ஒரு அழியாத வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அதை நம்ம விசுவாசித்து பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, உம்மை துதிக்கிறோம். கல்வாரி சிலுவையில ஐந்தாவது வார்த்தையாக நீர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னீரப்பா. எல்லா மக்களுடைய தாகத்தையும் நீர் ஏற்றுக்கொண்டீர். எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க நீர் சரீரத்திலே தாகத்தை ஏற்றுக்கொண்டீரப்பா. எல்லா பாடுகளையும் வேதனைகளை ஏற்றுக்கொண்டீர், மரணத்தை ஏற்றுக்கொண்டீர், வலிகளை ஏற்றுக்கொண்டீர்.
எங்கள் வியாதிகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டீர். ஆமேன். அதை நாங்கள் விசுவாசித்து ஒவ்வொருவரும் உம்மை பற்றி கொள்ள, விசுவாசத்தில் உறுதியா இருக்க, எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்திலிருந்து விலகி போகாதபடிக்கு சிலுவை குறித்த இந்த உபதேசத்தில் நாங்கள் நிலைத்திருக்க, எப்போதும் எந்த சூழ்நிலை வந்தாலும் சிலுவையில் எங்கள் அப்பா எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு, நாங்கள் ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டோம். நீதிமான் ஒருபோதும் அசைக்கப்படுவது, நீதிமானுக்கு ஒரு கேடு வராது என்ற விசுவாசத்தில் நாங்கள் உறுதியா இருந்து நாங்கள் இந்த உலகத்தை ஜெயிக்க ஒருவர் கிருபை கொடுங்க, கிருபை கொடுங்க. ஒவ்வொரு மக்களுடைய தியாகத்தையும் அந்த நாளில் தீர்த்து ஒரு சந்தோஷத்தினால் நிரப்புங்க. நிரம்பி வழிகிற நன்மை நிரப்புங்க. நன்மையும் கிருபையும் மட்டும் தொடரட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். எல்லா கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. God bless.